வணக்கம் மக்களே, அஜித் குமார் இந்த 2 நாட்களாக அவரை பத்தி தான் நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இப்படி ஒரு அஜித் குமாரை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். அவ்வளவு சந்தோஷமாவும் 53 வயசுலயும் துள்ளி குதிக்கிறாரு. இப்படிப்பட்ட அஜித் நம்ம படத்துல கூட பார்த்திருக்க மாட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் 2025 24 ஹவர்ஸ் கார் பந்தயத்துல அஜித் குமார் ரேசிங் டீம் மூணாவது இடத்துல வந்தாங்க. இது இந்தியாவுக்கே பெருமையா இருந்தது. 42 அணிகள் கலந்துகிட்ட அந்த போட்டியில மூணாவது இடம் வந்தாங்க. இந்த வெற்றியை அஜித் குமார் அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடினாரு. சோ அதை நம்ம வீடியோ மூலமா பார்த்திருப்போம். கார் ரேஸ்ல ஜெர்மனி தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கும். இப்போ துபாயும் ஃபேமஸா இருக்கு. அது காரணம் அஜித் தான். சோ இதை அந்த கமெண்ட்ரி பண்ணவங்களே சொல்லியிருக்காங்க. 50,000க்கு மேல ரசிகர்கள் வந்திருக்காங்க, இதுக்கு ஒரே காரணம் அஜித் குமார் தான் அப்படின்னு கமெண்ட்ரி பண்றவங்களே சொல்லியிருக்காங்க. சோ இனிமேல் எங்க கார் ரேஸ் நடந்தாலும் கண்டிப்பா அஜித் குமார் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும் அப்படின்னு கமெண்ட்ரி பண்றவங்க சொல்லியிருக்காங்க. சோ 20 வருஷமா எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் டிவி சேனல்லையும் பேசாத அஜித் குமார் முதல் முறையாக ரசிகர்களுக்காக துபாயில பேசின வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. சினிமால பல வெற்றிகள் பல தோல்விகள் அடைஞ்சாரு. அப்பவும் எந்த ஈவெண்ட்டுக்கும் தன்னுடைய குடும்பத்தை கூட்டு போவே இல்லை. ஆனாலும் இந்த ரேசிங்காக குடும்பத்தோட போயிருந்தாரு அஜித்குமார் அவர்கள். 53 வயசுல இவ்வளவு சந்தோஷப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அஜித்குமார் அவர்கள் 18 வயசுலேயே ரேசிங் ஓட்ட ஆரம்பிச்சாரு, மோட்டார் பைக். அப்ப அவருக்கு ஸ்பான்சர் பண்றதுக்கு ஆள் இல்ல. அதனால அவர் ஆசைகள் நிறைவேறாம போச்சு. அதுக்கப்புறம் நிறைய போட்டிகளை கலந்துகிட்டாரு. பிறகு சினிமால முழு நேரமாக நடிக்க ஆரம்பிச்சாரு. ரசிகர்களும் படத்து மூலமாக கொண்டாட ஆரம்பிச்சாங்க அஜித்குமார் அவர்களை. ஆனாலும் அஜித் அவர்களுக்கு கார் ரேசிங் மேல மிகுந்த ஈடுபாடு இருந்தது. தன்னுடைய 53வது வயசுல நிறைவேற்றி கொண்டாரு அஜித் அவர்கள். அஜித்குமார் கார் ரேசிங் என்ற ஒரு டீமை 2024ல உருவாக்குனாரு. இதுக்காக முழு நேரமாக 2024ல முழுமையாக பயிற்சியில் ஈடுபட்டாரு அஜித்குமார் அவர்கள். அந்த உழைப்பின் விளைவு தான் 2025 24 ஹவர்ஸ் கார் ரேசிங்ல அஜித்குமார் ரேசிங் டீம் மூணாவது இடத்துல வந்து வெற்றி பெற்றாங்க. சோ இதையும் பல பேர் விமர்சனங்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா அஜித்குமார் அவர்கள் விமர்சனங்களை நிறைய கடந்து வந்துட்டாரு. அவரை பத்தி நிறைய பேர் கேலி கிண்டல் சினிமா மூலமாக நிறைய பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கடந்து வந்து இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காரு. இப்பவும் இந்த வெற்றிக்காக சில பேர் அஜித் அவர்களை கிண்டல் பண்ணாங்க, விமர்சனங்கள் வச்சாங்க, மீம்ஸ் மூலமாக அவரை கலாய்க்கவும் ஆரம்பிச்சாங்க. மீம்ஸ் போட்டு அசிங்கப்படுத்தும் அத்தனை பேருக்கும் அஜித் அவர்கள் தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த 53 வயசு ஆயிடுச்சு இருந்தாலும் தன்னுடைய பேஷனுக்காக இன்னமும் அதை முயற்சி பண்ணி வெற்றி பெறாரு. ஆனா இங்க அவரை விமர்சனம் பண்றவங்களும் மீம்ஸ் போட்டு அசிங்கப்படுத்துறவங்களும் மீம்ஸ் போட்டு கேலி பண்றவங்க இன்னும் கேலி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அஜித்குமார், நாளைக்கு விஜய், நாளைக்கு சிவகார்த்திகேயன், இவங்கள தான் விமர்சனம் பண்ண போறோம். ஆனா யோசித்து பாருங்க, அவங்க எல்லாருமே அவங்களுக்கான பாதையை தேர்ந்தெடுத்து வெற்றி பெறாங்க. நம்ம எல்லாரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு அதே இடத்துல தான் இருக்கும். தயவு செய்து ஒருத்தங்க வெற்றி பெறாங்கன்னா அவங்கள கொண்டாட விடுங்க. அந்த கொண்டாட்டத்தை நீங்க கேலி பண்ணாதீங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்கணும்னு எதிர்பாருங்க. எதிர்மறையான விமர்சனங்களை வைப்பது மூலமாக நம்ம எதுவும் கத்துக்க போவது கிடையாது. தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, இந்தியாவையே பெருமைப்படுத்தியிருக்காரு அஜித்குமார் அவர்கள். ஒவ்வொரு நாளும் அஜித்தோட அப்டேட் என்ன கிடைக்குமா, ஒரு போட்டோ கிடைக்குமா, ஒரு வீடியோ கிடைக்குமா அப்படின்னு நம்ம பல வருஷமா எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஒரு படம் வருதுன்னா கூட அதுக்கான அப்டேட்டை கூட நம்ம கேட்டு கேட்டு வாங்குவோம். ஸோ அப்படிப்பட்ட அஜித் இவ்வளவு சந்தோஷமானார்னா அதற்கு காரணம் அந்த அளவுக்கு கார் ரேஸ் அவர் நேசிக்கிறாரு. தன்னுடைய 18 வயசுல ஸ்பான்சர் கிடைக்கல, அதனால ரேசிங் போக முடியல. அந்த ஏக்கங்களை தீர்த்து கொண்டாரு அஜித் அவர்கள். ஸோ எப்பவுமே நம்மளும் சரி, நம்மளுக்கு நிறைவேறாத ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக ரொம்ப போராடுவோம். ஒரு நாள் வெற்றி பெற்றப்போ ரொம்ப சந்தோஷத்துல இருப்போம். அந்த வெற்றியை அனுபவிச்சு அஜித் அவர்கள் சந்தோஷப்பட்டாரு. அஜித் சோசியல் மீடியால பேச மாட்டாரு, பொது வெளியில வர மாட்டாரு அப்படின்னு நிறைய பேசினாங்க. துபாயில ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அதுல தெளிவா பேசுறாரு அந்த மனுஷன். ஓ, அஜித் இப்படி கூட பேசுவாரா அப்படின்னு சில பேருக்கு தோணி இருக்கும். ரசிகரை பத்தி சொல்றாரு, என்னோட ரசிகர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அளவுல அன்பு வச்சிருக்காங்க. நீங்க உங்க குடும்பத்தை பாருங்க, நல்லா படிங்க, நல்லா வேலை செய்யுங்க, உங்க பிடிச்சதை நீங்க கரெக்டா செய்யுங்க, வெற்றி பெற்றா நல்லது. சோ இந்த விஷயம் நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். குறிப்பா அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சமீபத்துல இன்னொரு பேட்டியும் கொடுத்திருந்தாரு. அஜித் வாழ்க, விஜய் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. சோ இந்த மனுஷன் எவ்வளவு நல்லவரா இருக்காரு, ரசிகர் மேல எவ்வளவு அக்கறையா இருக்காரு என்பது நல்லா தெரியுது. அவர் ஆரம்பத்துல இருந்து ரசிகர்களுக்கு என்னென்ன என் படத்தை விருப்பம் தான் பாருங்க, முதல்ல உங்க குடும்பத்தை பாருங்க சொன்னவர் தான். சோ இன்னைக்கும் அதான் சொல்லிட்டு இருக்காரு அஜித் அவர்கள். சோ இப்படி ஒரு நல்ல மனுஷனை நம்ம எப்பவுமே அவருக்கான சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்போம். சோ அஜித் ரேசிங் டீம் இன்னும் நிறைய வெற்றிகள் பெறட்டும், அதுக்கு நம்ம உறுதுணையா இருப்போம், சப்போர்ட் பண்ணுவோம். தயவு செய்து யாரையுமே எதிர்மறையான விமர்சனங்கள் செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கணுமோ அதை கத்துக்குங்க. அதுல இருந்து நல்ல விஷயங்களை உங்களுக்குள்ள எடுத்துக்குங்க. நன்றி.